அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. உங்க குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும், அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடிய உணவுகளை ரெகுலரா அவங்களுக்கு கொடுங்க. இந்த உணவுகளை ரெகுலரா கொடுக்கறது மூலமா அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா ப்ராப்பரா வேலை செய்யும். இப்ப மட்டும் இல்ல, ஃபியூச்சர்லயே அவங்க வளர்ந்து பெரியவங்களானதுக்கு அப்புறம் இந்த சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம இருக்கும். என்னென்ன ஃபுட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பாக்டீரியா அப்படின்றது நம்ம உடம்புக்கு கெட்டது பண்ணக்கூடிய ஒரு கிருமி அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். அதாவது பாக்டீரியால தான் இன்ஃபெக்ஷன் ஆகுது, நம்ம உடம்புக்கு வியாதி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே பாக்டீரியாவில் நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்களும் இருக்கு. பெரியவங்க மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட குடல்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். அதை வந்து கட் மைக்ரோபயோம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாக்டீரியா வந்து குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அவங்களுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து ப்ராப்பராக வேலை செய்யறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து ப்ராப்பராக செரிச்சு அதில் இருக்கிற சத்துக்கள் உறிஞ்சப்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய வைட்டமின் கே மாதிரியான நிறைய விட்டமின்கள் சிந்தசிஸ்க்கும் அது ஹெல்ப் பண்ணும். இந்த கட் மைக்ரோபயோம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பிறந்ததுலேருந்தே அவங்களுக்கு வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஒரு குழந்தை பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குடல் வந்து சுத்தமாக இருக்கும். முதல் முதல் தாய்ப்பால் குடிக்கும்போது தாய்ப்பாலில் இருக்கிற அந்த நல்ல பாக்டீரியாக்கள் வந்து அவங்களுக்கு குடல்ல வந்து ஃபார்ம் ஆகும். பவுடர் பால் கொடுத்தாலும் அதுக்குன்னு சொல்லி வேற சில பாக்டீரியாக்கள் இருக்குது, அது வந்து ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் குழந்தை வளரும் போது 6 மாசத்துல இணை உணவுகள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது நீங்க கொடுக்குற உணவுக்கு ஏற்ற மாதிரி அவங்க குடல்ல இருக்கிற அந்த பாக்டீரியாக்கள் வந்து மாறும். பாக்டீரியான்னு பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா லாக்டோபேசிலஸ், பிஃபிடோபாக்டீரியம் அப்படின்னு 2 வகையான பாக்டீரியாக்கள் இருக்கு. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போக வேண்டாம். நிறைய வகையான பாக்டீரியா கிருமிகள் வந்து குடல்ல இருக்கும். அது வந்து ஜென்ரலாக நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்கள். சப்போஸ் வந்து ஏதாச்சும் சில காரணங்கள்னால அந்த பாக்டீரியாக்கள் அளவு வந்து குறையும் போது கெட்டது பண்ணக்கூடிய, அதாவது உடம்புக்கு நோயை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து உட்காந்துருக்கும். அது வந்து மல்டிப்ளை ஆகும், குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். இது மட்டும் இல்லாமல் இந்த இம்யூன் மாடுலேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த கட் மைக்ரோபியம் பண்ணுது. அதாவது எந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிருமிக்கும் ரியாக்ட் பண்ணணும், ஆட்டோஇம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற செல்களுக்கு அகைன்ஸ்டாவே நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சிஸ்டம் வந்து வேலை செய்யும். அது மாதிரியான வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கும் அவங்களுடைய குடல்ல இருக்கிற அந்த பாக்டீரியாக்கள் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ நிறைய விஷயங்களுக்கு அந்த குடல்ல இருக்கிற இந்த கட் மைக்ரோபயோம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ப்ராப்பராக வந்து அந்த மைக்ரோபயோம் வந்து மெயின்டைன் ஆகலை அப்படின்னா ஃபியூச்சரில் குழந்தைங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த கனெக்டிவ் டிஷ்யூ டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், மூட்டு சம்மந்தப்பட்டது, ஆர்த்ரைட்டிஸ், ஜுவனைல் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். குழந்தைங்களுக்கு வரது வந்து நம்ம ஜுவனைல் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவோம். அது மாதிரியான வியாதிகள் வருது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பெரும்பாலான வியாதிகளுக்கு இந்த கட் மைக்ரோபயம் வந்து ஒரு ரிலேஷனாக இருக்குது. இந்த கட் மைக்ரோபயோட்டா, அதாவது குடல்ல இருக்கிற அந்த நல்லது பண்ணக்கூடிய நுண்ணுயிரிகள் வந்து அளவுலேயோ இல்லை வந்து அதோடைய வகைகளையோ வந்து மாறும்போது அவங்களுக்கு வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா அதுதான், கட் மைக்ரோபயம் வந்து குழந்தைக்கு சரியான அளவில் சரியான விகிதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த நோயும் வராமல் இருக்கும். அவங்களோட செரிமான மண்டலம் ப்ராப்பராக வேலை செய்ய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா டெவலப் ஆகும். ஸோ அதுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் பண்ணணும், 5 விஷயங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ப்ரோபயாட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ப்ரோபயாட்டிக் ரிச் ஃபுட்ஸ். அதாவது இந்த பாக்டீரியாக்கள் வந்து இயற்கையாகவே சில உணவுகளில் வந்து நிறைய இருக்கும். புளிக்க வச்ச உணவுகள், இப்போ தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து பாலில் உர ஊற்றி நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தயிராக மாறி இருக்கும். அந்த தயிர் வந்து எப்படி மாறுதுன்னா ஃபெர்மெண்டேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் நடக்குது. அந்த ப்ராசஸ் நடக்கும்போது அந்த தயிரில் நிறைய நல்ல பாக்டீரியாக்கள் வளரும், லாக்டோபெசிலஸ்ன்னு சொல்லுவோம். அதை வந்து குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த பாக்டீரியாக்கள் நேராக அவங்களுடைய குடலில் போயிட்டு செட்டில் ஆகும். ரெண்டாவது பழைய சோறு. பழைய சோறு வந்து நம்ம நைட்டு தண்ணி ஊற்றி வச்சிருவோம், காலையில் பார்த்தீங்கன்னா அது நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிருக்கும். அதுலேயும் நம்ம குடலுக்கு நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்குது. இதே மாதிரி இந்த புளிக்க வச்ச உணவுகளில் பெரும்பாலும் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். இப்போ தோசை மாவு, இட்லி மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்லி மாவு வந்து அரைச்சி நைட்டு வந்து அதை கரைச்சி வச்சிருவாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது நல்லா புளிச்சு உப்பி வந்திருக்கும். ஸோ அது மாதிரி புளிச்ச உணவுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாக்டீரியாக்கள் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊறுகாய், அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். கூழுலாம் வந்து இப்போ நைட்டு மோர் ஊற்றி நல்லா புளிக்க வச்சு அடுத்த நாள் காலையில் குடிக்கும்போது குடலுக்கு அவசியமான அந்த நல்ல பாக்டீரியாக்கள் கிடைக்கும். ஸோ இது மாதிரி ப்ரோபயாட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை குழந்தைங்களுக்கு ரெகுலராக கொடுங்க. ரெண்டாவது ப்ரீபயாட்டிக் உணவுகள் கொடுக்கணும். ப்ரோபயாட்டிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவுலேயே அந்த பாக்டீரியா இருக்கும், அதுதான் ப்ரோபயாட்டிக். இந்த ப்ரீபயாட்டிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவுகள் வந்து இதில் வந்து அந்த பாக்டீரியா இருக்காது. ஆனால் இந்த உணவுகளை நம்ம சாப்பிடும்போது அது வயிற்றுக்கு போயிட்டு அதில் ஆல்ரெடி இருக்கிற அந்த பாக்டீரியாவுக்கு அது உணவாக அமையும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் காய்கறிகள், கீரையெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா அதில் இருக்கிற அந்த நார்சத்து நம்மளுடைய இரைப்பையில் செரிமானம் ஆகாது. நம்மளுடைய இரைப்பையில் இருக்கிற அமிலங்கள் நார்சத்தை செரிக்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு தன்மை கிடையாது. அப்போ அந்த நார்சத்து வந்து நேராக பார்த்தீங்கன்னா சிறுகுடல் வழியாக திருப்பி பெருங்குடலுக்கு போகும். பெருங்குடலில் இருக்கிற நம்மளுடைய நார்மலாக அந்த பாக்டீரியாக்கள் வந்து அந்த நார்சத்தை வந்து உடச்சி அதுக்கு தேவையான உணவை எடுத்துக்கும். இந்த ப்ரீபயாட்டிக் ஃபுட் அப்படின்றது சிம்பிளாக சொல்லணும்னா நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் ப்ரீபயாட்டிக் ஃபுட்டு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ப்ரோபயாட்டிக் ஃபுட்டு கூட சேர்ந்து ப்ரீபயாட்டிக் ஃபுட்டும் ரெகுலராக கொடுக்கும். மூணாவது விஷயம், ஆன்டிபயாட்டிக் அடிக்கடி அன்னெசரியாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆன்டிபயாட்டிக் பேர்லேயே பாருங்க, ஆன்டிபயாட்டிக், பயோட்டிக்னா வந்து உயிரினம், ஆன்டினா அதுக்கு ஆப்போசிட். ஸோ ஆன்டிபயாட்டிக் அப்படின்றது வந்து ஜென்ரலாக வந்து இப்போ ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னா அந்த பாக்டீரியா கிருமியை வந்து அழிக்கிறதுக்கு நம்ம வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். அந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து என்ன பண்ணும்னா, அதுக்கு வந்து நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் தெரியாது. அதை வந்து நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கும்போது குழந்தையோட உடம்புல இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷனுக்கு காரணமான கெட்ட பாக்டீரியா அது கூட அவங்களுடைய குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியா ரெண்டுமே தான் வந்து அழிஞ்சு போகும். ஸோ அடிக்கடி வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுக்கக்கூடிய குழந்தைங்களோட குடல்ல அந்த நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்கள் அளவு குறையுது. அதனால அவங்களுக்கு ஃபியூச்சர்ல அடிக்கடி வியாதி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதும் நிறைய ஆராய்ச்சிகளை நிரூபிச்சிருக்காங்க. ஸோ தேவையில்லாமல் ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டாம். நீங்களாவே வந்து செல்ஃப் ஆன்டிபயோட்டிக்லாம் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க. அப்போ கூட அவங்க ஆன்டிபயோட்டிக் எழுதுறாங்கன்னும் போது கண்டிப்பாக தேவையா அப்படின்றத கேட்டுட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. தேவையில்லாமல் நீங்களாக போயிட்டு ஆன்டிபயோட்டிக் கேட்டு வாங்கி கொடுக்குற வேலைலாம் வந்து வச்சுக்க வேண்டாம். அது வந்து நீங்கள் இப்போ மேபி அவங்க குழந்தைக்கு நல்லது பண்ணுற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். பட் லாங் டேர்மில் அவங்களுடைய அந்த நோய் எதிர்ப்பு சிஸ்டம் வந்து நீங்களே டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ஆயிடும். ஸோ ப்ரோபயாட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், ப்ரீபயாட்டிக் இருக்கக்கூடிய உணவுகள் கொடுக்கணும். ஆன்டிபயோட்டிக் அடிக்கடி கொடுக்கக்கூடாது. நாலாவது விஷயம், இது கூட சில உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணணும். முக்கியமாக வந்து ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், பரோட்டா, பிரெட்டு, பன்னு, இந்த ரஸ்க்கு, இது மாதிரி பிஸ்கெட்டு, க்ரீம் பிஸ்கெட்டு, சாக்லேட்ஸ், இதெல்லாம் வந்து நிறைய குழந்தைங்க அடிக்கடி சாப்பிட்றாங்கன்னும் போது அவங்களுடைய குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி இந்த பீஸா, பர்கர், அது மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் கொடுத்தாலும் அது வந்து அவங்களுடைய குடலுக்கு நல்லது கிடையாது. என்னைக்காச்சும் நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாள் அப்படி கொடுக்குறீங்கன்னா ஓகே. பட் அதை வந்து அடிக்கடி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் அளவு குறையும். அதனால அவங்களுக்கு அடிக்கடி வியாதி வரும். அஞ்சாவது விஷயம், நல்ல தூக்கம். நல்லா தூங்கி எந்திரிச்சாங்க அப்படின்னா குழந்தைங்களோட உடம்புல ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும். ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும் போது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அளவு குறையும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அளவு குறையும் போது அவங்களுடைய குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அளவு வந்து அதிகமாகும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா உங்க குழந்தை நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா ப்ரோபயாட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை கொடுங்க. ப்ரீபயாட்டிக் அதிகமாக இருக்கக்கூடிய நார்சத்து உணவுகளை வந்து நீங்கள் கொடுங்க. ஆன்டிபயோட்டிக் அடிக்கடி அன்னெசரியாக கொடுக்கக்கூடாது. ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அவாய்ட் பண்ணணும். போதுமான அளவு தூங்கணும். இந்த விஷயங்களை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு இப்போ மட்டும் இல்லை, ஃப்யூச்சர்லேயும் எந்த வியாதியும் வராமல் மேக்சிமம் உங்களால் வந்து பாதுகாக்க முடியும். ஸோ எல்லாருக்கும் இந்த விஷயத்தை வந்து தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.